ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையின் இல்லத்தில் ஒருவர் வாழ்வா சாவா என்ற நிலையில் இருக்கின்ற தங்கமே, யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். முருகனப்பா, வாழ்க்கையில் நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை சந்திக்கின்றேன்? என் வாழ்க்கை முழுவதும் கண்ணீர் மட்டும்தான் இருக்கின்றது. அதில் சந்தோஷம் என்ற வார்த்தைக்கு இடம் இல்லை என்று தானே நீ என்னிடம் கேட்கின்றாய் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை சிதைத்தவர்களும் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களையும் அடக்கும் நேரம் இப்போது வந்துவிட்டது தங்கமே. எல்லாவற்றிற்கும் காரணம் வேறு இல்லை, நீ மட்டும்தான். என்னவென்று சொல்கின்றேன், மற்றவர்கள் மேல் நீ வைத்திருக்கின்ற அளவு கடந்த பாசமும் நம்பிக்கையும் தான் காரணம் தங்கமே. நீ உன் துணையின் மீது அளவுக்கு அதிகமாக அன்பை வைத்து நேசித்து கொண்டு இருந்தாய். அதே போல் உன் துணையும் உன்மேல் அளவு கடந்த அன்போடு தான் இருந்தார். ஒரு கட்டத்தில் யார் யாரோ பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னுடைய துணை உன்னை கஷ்டப்படுத்தினார், துன்புறுத்தினார். அதனால் நீ மிகுந்த மன வேதனையோடு இருந்தாய். ஏன் என்னுடைய வாழ்க்கையை இவர்கள் எல்லாம் சேர்ந்து இப்படி செய்கின்றார்களே, நான் என்னத்தான் செய்தேன் என்ற உன்னுடைய ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் பதிலாக உன் துணையின் இல்லத்தில் ஒருவர் வாழ்வா சாவா என்ற நிலையில் இருக்கின்றார் தங்கமே. உன்னை கஷ்டப்படுத்திய அந்த நபரும் உன் துணையுடன் உன்னை சேர விடாமல் தடுத்த அந்த நபரும் தான் தங்கமே. இப்போது அவருடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்கின்றது. தவறு செய்தவன் நிச்சயம் தண்டனையை இந்த ஜென்மத்திலேயே அனுபவித்து ஆக வேண்டும். அதுதான் உலக நியதி. நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும், தீயவை செய்தால் ஒரு சில கூடிய விரைவில் அவர்களுக்கே அது திருப்பி அடித்து விடும் தங்கமே. இது காலத்தின் கட்டாயம். நீ உரிமையோடும் நட்போடும் பழகுகின்ற எல்லோருமே உன்னுடைய பாசத்தையும் உன்னுடைய நம்பிக்கையும் தவறாக எடை போடுகின்றார்கள். நான் எல்லோரையும் சொல்லிவிடவில்லை தங்கமே. உன்னை சுற்றி உள்ள ஒரு சிலரால் தான் இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் நீ முதலில் உன்னுடைய அன்பை குறைத்து கொள். யார் மீதும் அளவு கடந்த அன்பை வைக்காதே. என் மேல் மட்டும் வை. நான் எப்போதும் உனக்கு உண்மையாக இருக்கும் ஒரே உறவு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.